கொஞ்சமாக இந்த எல்லா பொருளும் சேர்த்துட்டோம். நமக்கு வந்து செல்வம் பெருகிறதோட தனம் தானியம் வற்றாத செல்வம் நிறைந்த வாழ்க்கை, நிறைவான ஒரு மன நிறைவான வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு இந்த அக்ஷய திருதியை நாளில் பச்சரிசி கொஞ்சம் எடுத்து அதில் வந்து நிறச்சிக்கோங்க. அதில் ஃபுல்லாக நிறைக்கும் போது மனதார வேண்டிக்கங்க, இந்த நாளில் எங்களுக்கு எல்லாமே பெருகணும், இந்த நாள் தொட்டு வருடம் முழுவதும் எங்களுக்கு வளர்ச்சியாகவே இருக்கணும்னு சொல்லிட்டு 5 சேர்க்கைங்கிறது அதிகமாக இருக்கும். நம்ம தானம் செய்கிறது தான் இந்த அக்ஷய திருதியோட முக்கிய நோக்கம். அக்ஷய பாத்திரத்தை கொண்டு அன்னதானம் செஞ்சது தான் இதோட முக்கிய நோக்கம். அதனால நம்ம இந்த பணத்தை கொண்டு நம்ம வந்து தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. நம்ம குடும்பம் இன்னும் செழிப்பாக இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. அதனால கண்டிப்பாக அனைவரும் இந்த அக்ஷய திருதியை வந்து பயன்படுத்தி அனைவரும் வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான நன்மைகளும் அடையணும்னு சொல்லிட்டு நானும் இந்த அக்ஷய திருதிக்கு உங்களுக்கு மனதார வேண்டிக்கிறேன்.
அக்ஷய பாத்திரம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அக்ஷய திருதியை அன்று ஒரு மண் கலசமும் புதுசாக வாங்கிக்கோங்க. அது நல்லா கழுவிட்டு மஞ்சள் தடவிட்டு ஃபுல்லாக உள்ளரையும் சரி வெளியிலையும் நல்லா மஞ்சள் பூசிக்கங்க. ஏன்னா அது வந்து நம்ம உப்பு நம்ம அதில் சேர்க்க போகிறோம். மகாலட்சுமி வாசம் செய்கிற உப்பு அதில் சேர்க்கும் போது அதில் வந்து மண் அரிப்பினால் நமக்கு வந்து மண் வந்து உதிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபுல்லாக மஞ்சளை ஃபுல்லாக தடவிக்கங்க. நம்ம சேனலில் அட்சய பாத்திரம் எப்படி வைக்கிறதுன்னு நான் வீடியோ போட்டிருக்கேன் முதல்ல. இதில் வந்து மஞ்சளை வந்து நம்ம தடவின பிறகு நமக்கு வந்து ஸ்வஸ்திக் சின்னமோ இல்லைன்னா ஊன்ற இந்த சின்னத்தை பிள்ளையார் சின்னத்தை முதல்ல வரைஞ்சிக்கங்க. நம்மளால் கையில் வரைய முடியலன்னா கொஞ்சம் குங்குமத்தை தண்ணியில் கலந்து பட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பட்டு வச்சு நம்ம வந்து அழகாக ஸ்டீம்னு எழுதிக்கங்க. ஏன்னா லக்ஷ்மியோட இந்த சின்ன மந்திரத்தை நம்ம வந்து சொல்லும்போது நம்மளோட வாழ்க்கையில் நமக்கு நிகழ்த்த முடியாத அனைத்து அதிசயங்களையும் நிகழ்த்தக்கூடியதான் இந்த ஸ்ரீம் மந்திரம். இதையும் இந்த கலசத்துக்கு முன்னாடி எழுதிக்கங்க. இதை வந்து நான் வந்து குங்குமத்தை நேராகவே நான் கையில் தொட்டு நான் எழுதுகிறேன். உங்களால் முடியலனாக்கா நீங்கள் குங்குமத்தை தண்ணியில் கலந்து பன்னீர்லேயோ கலந்து இதை நீங்கள் வந்து வரைஞ்சிக்கங்க.
இதில் எழுதிட்டு இப்போ நம்ம புது கல்லுப்பு வாங்கியிருக்கோம். இந்த கல்லுப்பை நம்ம இதில் இப்போ சிந்தாமல் செதறாமல் இதில் நம்ம இப்போ வந்து நிறச்சிக்கலாம்.
அட்சய பாத்திர கலசத்தில் வந்து நம்ம முக்கால் அளவு நம்ம வந்து உப்பை வந்து நிறச்சிக்கிறோம். இதில் வந்து இப்போது கொஞ்சமாக குங்குமம் மஞ்சள் சேர்த்துக்கிறோம். ஏன்னா முதல் பொருளாக நம்ம எப்போதும் மங்களகரமான பொருளாக மஞ்சள் குங்குமத்தை நம்ம சேர்த்துட்டு மலர் கொண்டு நம்ம இந்த அட்சய பாத்திரத்தை அலங்காரம் செஞ்சுட்டு நம்ம இந்த கலசத்தில் என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்னு நம்ம இப்போ பார்க்கலாம்.
பூ வச்சுட்டு.
இந்த கலசத்துக்குள்ளே வைக்கிறதுக்காக ஒரு சிகப்பு துணி எடுத்துக்கோங்க, ப்ளவுஸ் துணி. இந்த ப்ளவுஸ் துணியில் ஒரு மஞ்சள் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து வெற்றிலை பாக்கு இதையும் நம்ம வச்சுக்கலாம், கொட்டைப்பாக்கு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நெல்லிக்கனி, மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான இந்த நெல்லிக்கனியை வச்சுக்கோங்க. அப்புறம் கோமதி சக்கரம் அதையும் ஒன்று வச்சுக்கோங்க. 1 ரூபாய் நாணயம், தாமரை மணி 2 வச்சுக்கோங்க. அதே போல் கருகமணி அதையும் வச்சுக்கோங்க. அப்புறம் லக்ஷ்மி சோழி அதையும் ஒன்று வச்சுக்கோங்க. ஏலக்காய், கிராம்பு அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து குன்றின் மணி, முத்து அதையும் வச்சுக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால சுக்கிர பகவானையும் நம்ம வசியம் செய்கிறதுக்காக கொஞ்சமாக வெண்மொச்சையும் வாங்கி அதில் சேர்க்கும்போது கண்டிப்பாக சுக்கிர வசியம் ஏற்படும்.
நமக்கு வந்து வெள்ளி நாணயம், இப்போ வந்து 1 ரூபாய் நாணயம் வச்சுருக்கோம். இது கூட நமக்கு வந்து தங்கம் வெள்ளி இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். இது போல் லக்ஷ்மி காசு வெள்ளியில் இருந்தாலும் இதையும் வச்சுக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட தங்க காசு இருக்குதுன்னா அதையும் நம்ம வந்து இதோட நம்ம வந்து சேர்த்து வச்சுக்கலாம். நமக்கு வந்து பொன் பொருள் ஆபரணம் எல்லாமே சேரும். நம்ம வீட்டில் வந்து எப்போதும் சுபிக்ஷமாக இருக்கிறதுக்கு வந்து இந்த மங்கள பொருட்கள் நமக்கு வந்து செயல்படும். இது நமக்கு தங்கம் இல்லை அப்படின்னாக்கா அந்த மஞ்சள் போதும். மஞ்சளில் இருக்கிற மங்களகரமான விஷயம் வந்து வேறு எந்த பொருளுக்குமே ஈடு இணை வராது. நம்ம இந்த மஞ்சளையும் நம்ம வந்து வச்சுக்கலாம். தங்கம் இல்லாத பட்சத்தில் இந்த பொருட்களில் வந்து வேறு ஏது பொருட்கள் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, மொத்தம் 5 பொருட்கள் நீங்கள் வச்சிங்கன்னா போதும். ஏதேனும் 5 பொருட்கள் வச்சா போதும். இப்போ ஏதேனும் ஒரு 5 பொருள் வச்சிங்கனாலே போதும். நமக்கு வந்து நம்மளோட மகாலட்சுமி தாயார் வந்து நமக்கு வந்து எப்போதுமே செல்வ வளத்தை நமக்கு வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு சுபிக்ஷமான இந்த அக்ஷய திருதியினால் நம்ம வந்து எல்லாருமே மனப்பூர்வமாக நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே செல்வம் சேரணும், தனம் தானியம் குறைவின்றி இருக்கணும்னு சொல்லிட்டு இது போல் ஒரு சிகப்பு துணியில், சிகப்புனாலே நமக்கு வந்து அத்தனையுமே வந்து ஈர்த்து கொடுக்குற சக்தி வந்து இந்த சிகப்பு நிறத்துக்கு உண்டு. அதனால இது போல் ஒரு சிகப்பு ப்ளவுஸ் துணியோ இல்லைன்னா வெல்வெட் துணி இருந்தாலும் அந்த துணியில் இது லக்ஷ்மி தேவிக்கு பிடித்தமான இந்த பொருட்களை வந்து வச்சு அப்படியே நம்ம வந்து எடுத்து நம்மளோட பானையில் வந்து நம்ம இப்போ வந்து வச்சுக்கலாம். இந்த சிகப்பு துணியை இதில் வச்சுட்டு மஞ்சள், வெற்றிலை பாக்கு, மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த நெல்லிக்கனி, அப்புறம் கோமதி சக்கரம், 1 ரூபாய் நாணயம், தங்க காசு, வெள்ளி காசு, வெள்ளி காசு, அப்புறம் சோழி, அப்புறம்
தாமரை விதை,
கிராம்பு, ஏலக்காய், கருகமணி, குன்றின்மணி, குன்றின்மணி, முத்து, அப்புறம் கடைசியாக வந்து நம்ம வந்து இதை நம்ம சேர்க்க போகிறோம். அதாவது சுக்கிர பகவானோட வசியம் செய்கிறதுக்காக இதை நம்ம இதில் வச்சுக்கிறோம். கொஞ்சமாக இந்த எல்லா பொருளும் சேர்த்துட்டோம். நமக்கு வந்து செல்வம் பெருகிறதோட தனம் தானியம் வற்றாத செல்வம் நிறைந்த வாழ்க்கை, நிறைவான ஒரு மன நிறைவான வாழ்க்கை அமையணும்னு சொல்லிட்டு இந்த அக்ஷய திருதியை நாளில் பச்சரிசி கொஞ்சம் எடுத்து அதில் வந்து நிறச்சிக்கோங்க. அதில் ஃபுல்லாக நிறைக்கும் போது மனதார வேண்டிக்கங்க, இந்த நாளில் எங்களுக்கு எல்லாமே பெருகணும், இந்த நாள் தொட்டு வருடம் முழுவதும் எங்களுக்கு வளர்ச்சியாகவே இருக்கணும்னு சொல்லிட்டு 5
ரூபாய் நோட்டுகளை எடுத்து இந்த பானையில் வச்சுக்கோங்க. இந்த 5 எண்ணிக்கையில் இந்த பணத்தை வச்சுட்டு இந்த பணத்தை வந்து நம்ம வந்து பீரோவில் வச்சுக்கலாம். இதில் வந்து எப்போதுமே வாசனை உள்ள மலர், வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் கண்டிப்பாக வாசனை உள்ள மலரை இதில் வைக்கணும். இது போல் வீடியோ வந்து மாதம் மாதம் எப்போதும் நம்ம வந்து அட்சய பாத்திரம் வைக்கணும். அக்ஷய திருதி அன்றும் எப்படி வைக்கணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், அது நம்ம சேனலில் இருக்குது. அதே போல் இந்த பணத்துலேருந்து ஒரு பணத்தை எடுத்து நம்ம பர்ஸில் வந்து மாதந்தோறும் நம்ம வந்து சேகரித்து எடுத்து வச்சுட்டு நமக்கு எப்போ அக்ஷய திருதியை வருதோ அன்றைய தினத்தில் வந்து நமக்கு தானம் செய்கிறதுக்காக தான் இந்த தாத்பரியமே. அக்ஷய திருதியை என்றாலே நமக்கு வந்து தானம் செய்தால் தான் நம்மளோட பூர்வ ஜென்ம பாவம் நீங்கி நமக்கு மட்டும் இல்லாமல் நமக்கு வர சந்ததிகள் அனைவருமே வந்து சுபிக்ஷமாக நலமாக இருப்பாங்க அப்படிங்கிறது தான் இந்த அக்ஷய திருதியோட முக்கிய நோக்கமே.
தலைமுறை தலைமுறையாக நம்மக்கிட்ட ஏதேனும் சாபம் இருந்துச்சு, அதனால நம்ம வாழ்க்கையில் தடைகள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கிறதுக்கான ஒரு வழியாக பிறக்கும். நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், இந்த வருஷம் இதை செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட் இயர் நீங்கள் நாளைக்கே கூட இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு ஒரு 5 பேர்த்துக்கோ இல்லைன்னா 10 பேருக்கு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயரில் நமக்கு வந்து ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். பொருள் சேர்க்கைங்கிறது அதிகமாக இருக்கும். நம்ம தானம் செய்கிறது தான் இந்த அக்ஷய திருதியோட முக்கிய நோக்கம். அக்ஷய பாத்திரத்தை கொண்டு அன்னதானம் செஞ்சது தான் இதோட முக்கிய நோக்கம். அதனால நம்ம இந்த பணத்தை கொண்டு நம்ம வந்து தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. நம்ம குடும்பம் இன்னும் செழிப்பாக இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. அதனால கண்டிப்பாக அனைவரும் இந்த அக்ஷய திருதியை வந்து பயன்படுத்தி அனைவரும் வாழ்க்கையில் வந்து எல்லா விதமான நன்மைகளும் அடையணும்னு சொல்லிட்டு நானும் இந்த அக்ஷய திருதிக்கு உங்களுக்கு மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை பார்த்த அனைவருக்கும் மிகவும் நன்றி.